கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். என்னுடைய சந்தோஷம் உங்கள் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை சொன்னேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷத்தை குறித்து இங்கே பகிர்ந்து கொள்ளுகிறார். இறைவனுக்கும் சந்தோஷம் இருக்கிறது, அந்த சந்தோஷம் இறை மக்களிடத்திலும் காணப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த பதினைந்தாம் அதிகாரத்துல முழுமையாக நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவரிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை தருவோம். அவரிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது நாம் கேட்டுக்கொள்ளுவது நமக்கு கொடுக்கப்படும். அவரிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது அவருடைய சந்தோஷத்தை மிகுதியாய் பெற்ற மக்களாய் காணப்படுவோம். இன்றைக்கு இந்த உலகத்துல சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள அல்லது விலை கொடுத்து வாங்க முயற்சிக்கிற எத்தனையோ மக்கள் உண்டு. கேளிக்கைகளுக்கு செல்லுவது, சுற்றுலா செல்லுவது, ஆடம்பரமாய் செலவு செய்வது, சர்க்கஸ் என்று பார்ப்பது, இப்படி பல காரியங்களின் வழியாக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி மக்கள் நம்புகிறார்கள். அப்படி செய்வதும் உண்டு, அந்த சந்தோஷம் கிடைப்பதும் உண்டு. ஆனால் அது ஒரு நிலையான வெற்றியான சந்தோஷமா இருக்குமா என்று சொன்னால் அதிலே தான் கேள்விக்குறி விழுகிறது. நான் சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமானால் அதற்கு கொடுத்த விலை நினைத்து கண்ணீர் விட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஞானி சொல்லுகிறார். நான் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரிடத்துல வருவேன் என்று சொன்னால் என் ஆண்டவரிடத்துல இருக்கிற சந்தோஷம் அது என்னிடத்துல அது பரிபூர்ணப்படுகிற ஒன்றாய் அது காணப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு விடுதியிலே தங்கும்படியாய் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற அறிஞர் சென்றார். அவர் தங்கி அந்த இடத்துல இருந்து வெளியே வரும் பொழுது அவருக்கு அந்த ஹவுஸ் கீப்பிங் செய்த நபருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் கொடுப்பதற்கு கையிலே ஒன்றுமில்லை. ஆகவே ஒரு துண்டு கடுதாசி எழுதி எடுத்து அதிலே ஒரு காரியத்தை அவர் எழுதி கொடுத்தார். சந்தோஷம் எப்படி என்பதை அவர் எழுதி கொடுத்தார். அது சமீப காலங்களுக்கு முன்பதாக அது ஏலத்துல விட்ட பொழுது ஒன்னரை மில்லியன் டாலருக்கு ஏலத்திலே போனது. ஒரு சின்ன துண்டு கடுதாசியில எழுதப்பட்ட மகிழ்ச்சிக்கான கோட்பாடு ஒன்னரை மில்லியன் டாலருக்கு ஏலம் போனது. அவர் என்னதான் அதில் எழுதினார் என்று சொன்னால், வெற்றிக்கான நோக்கத்தில் ஓய்வே இல்லாமல் உழைப்பதை காட்டிலும் அமைதியும் மிதமான வாழ்க்கையுமே சந்தோஷத்தை தருகிறது. அதிக பிரயாசப்பட்டு உழைக்கிற உழைப்பினால் சந்தோஷம் இல்லை, பொருள் சேர்ப்பதனால் சந்தோஷம் இல்லை. ஆனால் அமைதியான மிதமான வாழ்க்கை சந்தோஷத்தை தருகிறது என்று சொன்னார். மிகச்சிறந்த அறிவாளி அமைதியும் மிதமான வாழ்க்கையுமே விரும்புவான். பாருங்கள், ஒரு பொருளை விரும்புவது சரி, ஆனால் அந்த பொருள் கையில வந்ததும் மகிழ்ச்சி தீர்ந்து விடுகிறது, சந்தோஷம் தீர்ந்து விடுகிறது. ஆகவே நிறைவான சந்தோஷத்திற்கு அமைதியை தேடுவோம். இறை அருளிலே மகிழ்ச்சியை தொடர்ந்து பெற்ற பிள்ளைகளாய் வாழ முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பால், அருளால், ஆசியால், கிருபையால் நிரப்பி உமக்கு உகந்த ஜீவியத்திலே நிறைவுகளை காண உம்முடைய சந்தோஷத்தை பெற்று பிரதிபலிக்க உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.